ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். இப்போ வந்து ஆன்லைனில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு டெம்ப்ளேட்னா நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் இல்லையா, இந்த டெம்ப்ளேட் தான். இதை வச்சு தான் வந்து RCB டீமை ஃபுல்லாக வந்து இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இது வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து இப்போ மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டெம்ப்ளேட்டோட சேர்த்து நேற்று மேட்ச்ல வந்து MS Dhoni Deepak சகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் கொடுத்துருப்பாரு. அந்த ஒரு டெம்ப்ளேட்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் nehra செஞ்ச செயல் சரியா தப்பா அப்படின்றத பத்தி தான் வந்து இந்த வீடியோல என்னோட ஒப்பீனியனை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பத்தின ஒப்பீனியனை நீங்க மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஆஷிஷ் nehra செய்யறது சரியா தப்பா அப்படின்ட்டு நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் ஒரே வார்த்தையில 100 இல்ல 200% அவர் செய்யறது தப்பு அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலமா வந்து RCB டீமுக்கு 1% கூட நன்மையே கிடையாது. இதனால வந்து கேப்டனான virat kohli மேலையும் போலர்ஸ்க்கு வந்து அவர் அட்வைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த போலர்ஸ் மேலையும் ப்ரெஷர் தான் வந்து பாத்தீங்கன்னா வரப்போது. எந்த வகையிலுமே இது வந்து நன்மையை வந்து விளைவிக்காது அப்படின்ட்டு வந்து நம்ம பாக்குற நமக்கே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா தெரியுது. இது ஏன் வந்து இன்னும் ஆஷிஷ் nehraக்கு புரியல அப்படின்னு தான் வந்து எனக்கு சுத்தமா வந்து தெரியல. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷன் வந்து இமேஜின் பண்ணிப்போம். ஒரு மேட்ச் நடக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சின்னதா ஒரு கற்பனை பண்ணிப்போம். அந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா virat kohli வந்து பாத்தீங்கன்னா ஒரு 13 14வது ஓவர் வரைக்குமே வந்து ஒரு ஸ்பின்னர்ஸை வச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில வந்து 15th ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா சடனா ஒரு ஃபாஸ்ட் பவுலரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விக்கெட்டை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானோட வந்து இப்போ வந்து virat kohli இருக்காரு அப்படின்ட்டு வந்து நம்ம ஒரு கற்பனை பண்ணிப்போம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 15th ஓவர்ல வந்து இல்ல நீ ஒரு ஸ்பின்னருக்கே வந்து கொடு அப்படின்னு வந்து ஆஷிஷ் nehra ஒரு அட்வைஸ் கொடுத்தாருன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா virat kohli குழப்பம் அடைவாரா மாட்டாரா அப்படின்ற பதில நீங்களே சொல்லுங்க. நான் வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா virat kohli வந்து ஒரு குழப்பம் அடைவாரு அப்படின்றது தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவோடு இருக்கும்போது இன்னொரு முடிவு எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட வந்து திணிக்கும் போது கண்டிப்பா வந்து எப்பேற்பட்ட ஒரு பிளேயரா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா குழப்பம் அடைவாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஆஷிஷ் nehra செய்யற செயல் என்ன பொறுத்த வரைக்குமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ipl நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் இந்த ரெண்டு இன்னிங்ஸுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இன்னிங்ஸுக்குமே தனித்தனியா 2.5 நிமிஷம் 2.5 நிமிஷம்ட்டு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு பிளான் பண்றதுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா டைம் தராங்க. இப்படி இருக்கும்போது நீங்க அந்த 5 நிமிஷம் பிரேக்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணாத பிளானை தான் ஒவ்வொரு வாட்டியுமே வந்து கடைசி செகண்ட்ல பவுண்டரி லைனுக்கு பின்னாடி நின்றுட்டு நீங்க பிளான் பண்ணுவீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இது அன்சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயமா தான் இருக்கு. ரொம்பவே என்னால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூஞ்சி சுளிக்க வைக்கிற ஒரு விஷயமா நான் வந்து பாத்தீங்கன்னா இதை பாக்குறேன். அவ்வளோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சியை போட்டுட்டு 11 பிளேயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளேயரா நின்று உங்களோட ஐடியாவை கொடுக்க வேண்டியது தானே. எதுக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரி ரோப்புக்கு அந்த பக்கம் நின்றுட்டு உங்களோட ஐடியாவை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கேள்வியோட நான் அந்த வீடியோ நான் முடிச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்குமே வந்து என் மனசுல என்ன தோணுச்சோ அதை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு ஒப்பீனியன் என்ன இந்த வீடியோக்கு அப்படின்றத மறக்காம நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.